ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தளபதிகளுக்கும் ஒரு வீடாக இருக்கிறது. நான் சொல்வது, நான் இழிந்த அரசியல் பேசுபவன் இல்லை, கட்டடங்களை சொல்கிறேன். தமிழகம் முழுவதும் இவர்கள் வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களை சொல்கிறேன். எவ்வளவு சொத்துக்கள் உங்களுக்கு! இவ்வளவும் வைத்துக் கொண்டு நீங்கள் என்னதான் செய்ய போகிறேன் என்று எனக்கு புரியவே இல்லை என் நண்பர்களே. ஒரு பைசா இல்லாத நான் பெற்றிருக்கிற சுகத்தை, அமைதியை, ஆனந்தத்தை ஸ்டாலினால் பெற முடியுமா? உதயநிதியால் பெற முடியுமா? எந்த நேரத்தில் இடி வரும், எந்த நேரத்தில் ஐடி வரும், எந்த இடத்திலிருந்து எந்த ஓலை வரும், இப்படி அஞ்சி அஞ்சி வாழ்வதும் ஒரு வாழ்வா? அப்படி வாழ்வதற்கு இந்த பணம் உங்களுக்கு தேவையா? நான் கேட்கிறேன். இது எப்படிப்பட்ட மண்? ஏதுமற்ற ஒரு துறவியின் காலில் அம்பானி விழுவானே தவிர அம்பானியின் காலில் ஒரு துறவி விழுந்து வணங்க மாட்டான். எனவே துறப்பதுதான் வாழ்வின் சிறப்பு என்று கருதக்கூடிய மண் இது. இந்த மண்ணில் இப்படி கோடி கோடியாக நீங்கள் பொது சொத்தை கொள்ளையடிக்கிறீர்களே, பொது சொத்தை. அதிலும் நீங்கள் அங்கே RS Bharathi என்ற ஒரு அறிவார்ந்த மனிதர் இருக்கிறார். சட்ட மேதை அவர், பல்கிவாலாவுக்கு அடுத்து அவர்தான். அவரைத்தான் முதலில் கொண்டு வந்து உட்கார வைப்பார்கள். அண்ணாமலை சொத்து பட்டியலை வெளியிட்டார். தமிழகமே அதிர்ந்தது, ஏன் இந்தியாவே அதிர்ந்தது. ஒவ்வொரு மனிதனுடைய சொத்தும் 20,000 கோடி, 10,000 கோடி, 15,000 கோடி, கோடி கோடியாக இருப்பதை பட்டியலிட்டார். RS Bharathi பத்திரிகையாளரை சந்திக்கிறார். சந்தித்து விட்டு RS Bharathi ஒரு பதட்டமும் இல்லாமல் பேசுகிறார். அந்த நேரத்தில் நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில், ராஜாஜி தான் என் நினைவிற்கு வந்தார். ராஜாஜி ஒரு வரி சொன்னார், தர்ம சங்கடம் என்பது யோகியர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்றார். நீ யோகியனாக இருந்தால்தான் உனக்கு தர்ம சங்கடமே வரும். இந்த கூட்டத்திற்கும் தர்மத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, அதுக்கு பிறகு என்ன சங்கடம் வேறு. அவர் சொல்கிறார், ஏதோ அண்ணாமலை ஊழல் பட்டியலை தரப்போகிறார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கடைசியில் பார்த்தால் சொத்து பட்டியலை கொடுத்திருக்கிறார். இதற்கும் ஊழலுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறார். அவர்கள் கல்லூரிகளை வைத்திருக்கிறார்கள், அவர்கள் ஏராளம் பல்கலைக்கழகங்களை நடத்துகிறார்கள், பலர் தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள். நான் மரியாதைக்குரிய அறிவார்ந்த RS Bharathi அவர்களிடம் மெத்த பணிவோடு கேட்கிறேன், இவையெல்லாம் இன்றைக்கு வந்திருக்கின்றன, கல்லூரிகள் வந்து விட்டன, தொழிற்சாலைகள் வந்து விட்டன, கருப்பு பணம் முழுவதும் வெள்ளையாக மாறுவதற்கு இவ்வளவும் வந்துவிட்டன. ஆனால் தொடக்கத்தில் நீங்கள் யார்? என் கேள்வி அதுதான். 55 ஆண்டுகளுக்கு முன்னாலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தளபதிகளும் ஆண்டிகளாய் பரதேசிகளாய் இருந்தீர்களே தவிர அம்பானிகளாகவா நீங்கள் இருந்தீர்கள்? சொல்லுங்கள். நீங்கள் ஆண்டியாய் பரதேசியாய் தொடங்கிய அரசியல் வாழ்க்கையை நீங்கள் கொள்ளையடிப்பதற்காகவே பயன்படுத்தினீர்கள். இழிந்த அரசியலை உருவாக்கி இந்த தமிழ் சமுதாயத்தின் பாரம்பரிய பண்பாட்டு பெருமைகளை ஆழ குழி தோண்டி புதைத்து விட்டீர்கள் நீங்கள் என்பதுதான் எனக்கு வருத்தம். ஸ்டாலின் சமீபத்தில் சொல்கிறார், கோவில்கள் வேண்டாம் என்று, கோவில்கள் கூடாது என்று சொல்லவில்லை, கோவில் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது என்று என்னுடைய தந்தை அன்றே எழுதினார். உண்மைதான். கோயில்கள் கூடாது என்று சொல்லவில்லை கலைஞர், கோயில்கள் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக்கூடாது. நான் ஸ்டாலினுக்கு சொல்கிறேன், திமுக கூடாது என்று தமிழருவி மணியன் சொல்லவில்லை. திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஊழல்வாதிகளாக, ஊழல்வாதிகளின் உறைவிடமாக அது இருக்கக்கூடாது என்கிறேன். திமுக வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. திமுக முழுக்க முழுக்க 4-5 குடும்பங்களின் ஒட்டுமொத்த சொத்தினுடைய அடிப்படையில் இயங்குகிற இடமாக இருக்கலாகாது என்கிறேன். எனவே திமுக என்கிற அமைப்பின் மீது நமக்கு எதிர்ப்பில்லை, திமுகவில் இருக்கிற மனிதர்களின் மீதுதான். நீங்கள் அத்துணை பேரும் நேர்மையானவர்களா, தூய்மையானவர்களா? நான் கேட்கிறேன். ஒரு செய்தி நான் படித்து வியந்து, நிறைய வாசிக்க வேண்டும், நாம தான் வாசிப்பதே கிடையாது. திராவிட இயக்கத்தின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் என்று ஒரு அருமையான புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தை நான் படித்து கொண்டே வந்தேன். நம்முடைய PTR Thiagarajan 30,000 கோடியை சொன்னார் அல்லவா? PTR தந்தை பழனிவேல்ராஜன் நீதி கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் அவர். அவர் இந்த திராவிட இயக்கத்தின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் என்பதற்கு அந்த புத்தகத்திற்கு அணிந்துரை எழுதியிருக்கிறார். நன்றாக கவனியுங்கள். PTR இப்பொழுது இருக்கிற தியாகராஜன், அவருடைய தந்தை PT Palanivelrajan சபாநாயகராகவும் இருந்தவர். நேர்மையான மனிதன், அரசியலை சொந்தத்திற்காக பயன்படுத்தாத மனிதன். திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சிலர் அப்படி சுத்தமாக இருந்திருக்கிறார்கள். காரணம், அவர்கள் பாரம்பரியமாக பழுத்த பணக்காரர்கள். அவர்கள் திடீரென்று ஆண்டியாக வந்து பரதேசியாக வந்து அடித்து கொள்ளையை நாம் சுகத்தை அனுபவிக்கலாம் என்று புறப்பட்டவர்கள் இல்லை. அந்த பழனிவேல் தியாகராஜன் அணிந்துரையில் சொன்ன ஒன்றை படித்தபோது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நீதி கட்சியின் மீது கூட எனக்கு மரியாதை வந்தது. நீதி கட்சி 1920 37 வரையில் ஏறக்குறைய 17 ஆண்டு காலம் இந்த சென்னை மாகாணத்தை ஆண்டது. அதற்கு ஒரே காரணம் என்ன? காங்கிரஸ் தேர்தலில் நிற்கவில்லை, அதனால் அவர்கள் ஆண்டார்கள். 1937 காங்கிரஸ் களத்திலே நின்றது, அத்தனை முதலைகளும் வீழ்ந்தார்கள். நீங்கள் விருதுநகரை எடுத்துக்கொண்டால் we. Ramasamy Nadar என்பவர் நீதி கட்சியினுடைய மிகப்பெரிய மனிதர். விருதுநகரே நீதி கட்சியினுடைய மிக முக்கியமான இடம் அது. அந்த we. Ramasamy நாடாரை தேர்தலில் சாதாரண எளிய மனிதன் காமராஜ் தோற்கடித்தார். நீதி கட்சி தலைவர்கள் ஒருவரான ராமசாமி நாடார் சாமானியனாக அரசியலில் புறப்பட்ட காமராஜரால் தோற்கடிக்கப்பட்டார். ராமநாதபுரம் ராஜா நீதி கட்சியின் பிதாமகர்களில் ஒருவர். அவரை அப்பொழுதுதான் அரசியலுக்குள்ளே அறிமுகப்படுத்தப்பட்ட ஐயா முத்துராமலிங்க தேவரால் தோற்கடிக்கப்படுகிறார். நண்பர்களே, அந்த நீதி கட்சியினுடைய வரலாற்றை படிக்கிற பொழுது இவர் சொல்கிறார், நீதி கட்சி ஆண்ட பொழுது மந்திரிகளுக்கு பல்வேறு இடங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்வதாக இருந்தால் அவற்றிற்கு அரசு பணம் தராது. நன்றாக கவனியுங்கள். டிராவலிங் அலவன்ஸ், சுற்றுப்பயணத்திற்கு எந்த பணமும் கொடுக்க மாட்டார்கள். ஒரே ஒரு சலுகை, அமைச்சர் ஒரு இடத்திற்கு செல்கிறார் ரயிலில் என்றால் அவரோடு சேர்ந்து அமைச்சரின் உதவியாளர் செல்லலாம். அமைச்சரின் உதவியாளர் செல்லலாம். ஆனால் ஒரு அமைச்சர் உதவியாளருக்கு பதிலாக தன்னுடைய சொந்த மகனை இலவசமாக ரயிலில் அழைத்து கொண்டு சென்றார். இந்த செய்தி தெரிந்த அடுத்த கணமே அவர் அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டார். எனக்கு விவேக் தான் ஞாபகத்திற்கு வருகிறார். எப்படி இருந்த நான் எப்படி ஆயிட்டேன்.
தமிழ் சமுதாயத்தை பிரிப்பதற்காக, ஹிந்துக்களை பிரிப்பதற்காக இந்த ரெண்டு பிஷப்புக்கள், ஒன்று கால்டுவெல், இன்னொன்று ஜியு போப், ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட சமகாலத்தில் இந்தியாவுக்கு வந்தவர்கள். 1938 ராபர்ட் கால்டுவெல்லும் 1940 ஜியு போப்பும் வந்தது. இதை பற்றி இந்த சானாஸ் ஆஃப் திருநெல்வேலிங்கிற புத்தகத்தை பற்றி நான் பேசினேன்.
கால்டுவெல் இப்படியெல்லாம் நம்முடைய, நான் ஆரம்பிக்கும் பொழுதே அப்படிதான், ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், எதை பேசினாலும் திரித்து கூறுகின்ற ஒரு கும்பல் இருந்து கொண்டிருக்குன்னு. தேசிய சிந்தனையிலிருந்து மாறாத எங்களுடைய நாடார் சமுதாயத்தை பற்றி இழிவாக பேசிய கால்டுவெல் இப்படியெல்லாம் பேசியிருக்காருன்னு சொன்னேன். முன்னாடி பேசினதெல்லாம் கட் பண்ணி நான் நாடார் சமுதாயத்தை பற்றி இப்படி மோசமாக பேசிட்டேன்னு பரப்பினார்கள். நல்ல வேளை தட்சிண நாடார் சங்கத்திலிருந்து எல்லா நாடார் சங்க நிர்வாகிகளும் எனக்கு பர்சனல் ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுனால they could not succeed. அந்த மாதிரியாக இந்த கால்டுவெல்லினுடைய இந்த ஆரியன் இன்வேஷன் தியரி பற்றி நாமெல்லாம் சொல்ல வேண்டாம். சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், the right place for the myth of Aryan invasion is the dustbin. ஆனால் என்ன ஆச்சு, இந்த தமிழ்நாட்டில் ஒரு 70-80 ஆண்டுகளாக தமிழ் இளைஞர்களுடைய மூளையை டஸ்ட்பின் ஆக்கிறதுல ஒரு கும்பல் வெற்றி பெற்று விட்டது. ஏனென்றால் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக பிபிசியில் தொடர் நிகழ்ச்சி நடந்தது. ஆரியன் இன்வேஷனுங்கிறது கற்பனையானது, நடக்காது. ஆனால் ராபர்ட் கால்டுவெல் பரப்பிய அந்த ஆரியன் இன்வேஷன் தியரி தென்னிந்தியாவில் ஏற்படுத்தி இருக்கின்ற பாதிப்பை மாற்ற வேண்டுமானால் இன்னொரு 1.5 நூற்றாண்டுகள் ஆகும். நான் என்ன நினைக்கிறேன், அதுக்கான அடிக்கல் இன்றைக்கு உமரி காசிவேலு அவர்கள் தன்னுடைய புத்தகத்தின் மூலமாக அடிக்கல் நாட்டியிருக்கிறார். ஏனென்றால் இன்றையிலிருந்து துவங்கி இந்த பிழை உரைகளையும் பொய்யுரைகளையும் நாம் மக்கள் மத்தியிலே எடுத்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் இது. ஏனென்றால் இந்த திராவிடம் என்கின்ற வார்த்தையை இவர்கள் அதிகமாக பயன்படுத்தி தமிழ் எதற்காக, தமிழை மறைப்பதற்காக. இதை நான் பேசினா ராஜா சர்ச்சை பேச்சுங்கிறாங்க. சர்ச்சை செய்ய வேண்டிய விஷயம்தான். ஏனென்று சொன்னால் 1919 17 ஆண்டுகள் இந்த திராவிட கும்பல் தமிழகத்திலே ஆட்சியிலே இருந்தது. ஏனென்றால் காங்கிரஸ் கட்சி பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கீழ் எந்த தேர்தலிலும் பங்கு பெறுவதில்லை என்று முடிவு செய்தார்கள் ஒத்துழையாமை இயக்கத்தோடு. அதனால் இங்கே ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆட்சியில் இருக்கும் பொழுது அதுதான் திராவிட கழகத்துக்கு முன்னோடி. முதல்ல South Indian Liberal Federation, Justice Party, DK, DMK அந்த மாதிரியாக இவர்களுடைய பரிணாம வளர்ச்சி. 1926 ஒரு ஜீவோ வருது. அந்த ஜீவோ என்ன சொல்லுது, இங்கே மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருக்கிற தெலுங்கு மொழி பேசுகின்ற ஹரிஜன சமுதாய மக்கள் இனிமேல் ஆதி தெலுங்கர்கள் என்று அழைக்கப்படுவார்கள்.
அடுத்த வரி அதே ஜீவோ தான், தமிழ் மொழி பேசுகின்ற ஹரிஜன மக்கள் ஆதி திராவிடர் என்று அழைக்கப்படுவார்கள்னு. யோசிச்சு பார்ப்போம் எவ்வளவு பெரிய மோசடி பேர் வழிகள் இவர்கள்னு. இப்போ தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாம் சேர்ந்தது தானே திராவிடம்னு சொல்றாங்க. அப்போ இனிமேல் ஹரிஜன மக்கள் ஆதி திராவிடர் என்று அழைக்கப்படுவார்கள்னு சொன்னா உங்களுடைய சரியோ தவறோ நீங்க சொல்லி கொண்டு இருக்கின்ற கொள்கைக்கான சட்டம்னு நினைக்கலாம் ஜீவோ. ஆனால் முதல் வரி தெலுங்கு மொழி பேசுகின்ற ஹரிஜன மக்கள் இனிமேல் ஆதி தெலுங்கர்கள் என்றும் தமிழ் மொழி பேசுகின்ற ஹரிஜன மக்கள் ஆதி திராவிடர்னு என்ன சொல்லியிருக்கணும்? ஆதி தமிழர்னு தானே சொல்லியிருக்கணும். ஆகவே திட்டமிட்ட ரீதியில், ஏனென்று சொன்னால் தமிழையும் ஹிந்துவையும் பிரிக்கவே முடியாது. எப்படி தமிழ் சம்ஸ்கிருதம் பிரிக்க முடியாதோ மிகச் சரியாக இங்கு நம்முடைய திரு குணசேகரன் அவர்கள் எடுத்து வைத்தார்கள். அதாவது பஸ்ஸில் போனோம்னா கரம் சிரம் புறம் நீட்டாதீர்னு எழுதியிருக்கும். அதில் இந்த கரம் சிரம் புறம் மூணும் தமிழ்லையும் அதுதான், சம்ஸ்கிருதத்துலையும் அதுதான். இந்த நீட்டாதீருங்கிறது மட்டும்தான் சம்ஸ்கிருதத்தில் இல்லை. ஆகவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் பயன்படுத்துறதில்ல, தமிழும் சம்ஸ்கிருதமும் இணைந்தே தான் இருந்திருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், தமிழ் முதல் நூல், முதல் தமிழ் நூல் சிலப்பதிகாரம். என்றால் ராமாயணம் கூட வழிநூல் தான். வால்மீகி அவர்கள் எழுதிய சம்ஸ்கிருத நூலிலிருந்து வழிநூலாக கம்பர் அவர்கள் ராமாயணம் எழுதினார். ஆனால் அந்த சிலப்பதிகாரத்திலே ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு மக்களுடைய கலாச்சாரம் பண்பாடு என்பது சடங்குகளிலே வெளிப்படும். சிலப்பதிகாரத்திலே கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் எப்படி நடந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வானத்து விண்மீன் தகையாளை கோவலன் மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட தீவலம் செய்வது காண்பார்க்கண் நோன்பு என்னை. அப்ப எங்க Tamil Nadu, it is land of Vedas. நாமே நம்முடைய பாரம்பரியத்தை விட்டு கொடுக்கணும். யாரோ ஒரு ஈவேரா சொல்லிட்டார் கால்டுவல் புத்திரர்கள்ங்கிறதுக்காக நாமே மாத்திக்கணுங்கிறேன் நான். இந்த ரெண்டு பேர் துரதிருஷ்டவசமாக தமிழ் மக்களுடைய சரித்திரம் வெறும் 180 ஆண்டுன்னு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் பெருகிவிட்டது. 1938 கால்டுவெல்னு 40 ஜி போப்பும் வந்ததுக்கப்புறம் தான் நம்முடைய தமிழ் சமுதாயத்தின் சரித்திரமே ஆரம்பிக்கிறது. அதுக்கு முன்னாடி நமக்கு முன்னோர்கள் இல்லை. நீங்கள் பாருங்கள், எல்லா விதத்திலும் கால்டுவெல் சொன்னது பொய்ங்கிறதுக்கு நாம் ஒன்றொன்னா பேச முடியும்.